ஸோ பிக் பாஸ் நிகழ்ச்சி மீது ஒரு மிகப்பெரிய ஒரு புகார் அளிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு தகவலும் வருது. விஜய் சேதுபதி மேலேயும் புகார் வச்சிருக்காங்கன்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள், அதை பற்றியும் பார்க்க போகிறோம். அடுத்து முத்துக்குமரன் ஜாக்லின் பேசும்போது ஒரு சில விஷயங்கள் முத்துக்குமரன் சொல்றாரு. அதுக்கு ஜாக்லின் என்ன சொல்றாங்கன்னா, இதோட முற்றுப்புள்ளி வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் பேசியிருக்காங்க. இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் மறக்காமல் லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். லைக்கை போடாமல் பல பேர் பார்க்குறீங்க, லைக்கை போட்டு பார்த்தா நல்லாயிருக்கும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். ஓகே, ஸோ என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, நமக்கு அந்த ஃப்ரைடே எபிசோட் நமக்கு சனிக்கிழமை லைவ்ல வரும், 24 மணி நேரம் லைவ்ல வரும். அப்போ வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு டைல்ஸை பேஸ் பண்ணி ஒரு ப்ரொமோஷன் நடந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆத்தங்குடி டைல்ஸ் அப்படின்ற ஒரு ப்ரொமோஷன் நடந்ததில்ல, அதை பேஸ் பண்ணி வந்து ஒரு டிஸ்கஷன், அந்த தீபக் தான் கன்ஃபெஷன் ரூம்ல போயிட்டு அந்த லெட்டரை படிப்பார். வந்து இங்கே டெமோ பண்ணும்போது முத்துக்குமார் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாரு. அதுக்கு வந்து தீபக் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருக்கும்போது அதில் வந்து அதை பற்றி ஏதோ ஒரு தவறுதலான ஒரு இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணிட்டார் அப்படின்ற ஒரு தகவல் வருது. அது வந்து நீங்கள் எங்களோட இதுவை வந்து தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கீங்க, தப்பாக சொல்லியிருக்கீங்க, இப்படியே வந்து அவதூறை பரப்பியிருக்கீங்கன்றது தான் குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. ஸோ அதில் சொன்ன தீபக் அவர்களுக்கும் அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்க வேண்டிய பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கும் ஹோஸ்டாக இருக்கிற விஜய் சேதுபதிக்கும் அங்கே புகார் அளிக்கப்பட்டிருக்கு போலீஸ் ஸ்டேஷனில் அப்படின்ற ஒரு நியூஸ் இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதை சொல்லியிருக்க கூடாதுல்ல, ஒன்று அதை சொல்லியிருக்கக்கூடாது, இல்லை அதை சொன்னதை டெலிகாஸ்ட் பண்ணியிருக்க கூடாதுன்ற மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக பரவிட்டு இருக்கு அப்படின்றது பார்க்க முடியுது. இதை அவங்க டீல் பண்ணிப்பாங்க. ஓகே, ஆனால் இது புகார் வந்திருக்கு அப்படின்றதான் பாயிண்ட். இதனால எதனா பாதிப்பு கிதிப்பு இதெல்லாம் ஒன்றும் நடக்காது. இது ஒரு பக்கம் நடந்திருக்கு அப்படின்ற தகவலை கன்வே பண்ணிடுறேன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் மற்றும் மஞ்சரி மற்றும் ஜாக்லின் அந்த கார்டன் ஏரியாவில் உட்காந்து பேசுகிறாங்க. இப்போ இவங்க 3 பேர் தான் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது நம்மளால் பார்க்க முடியுது. அப்போ முத்துக்குமார் வந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு. ஸோ என்னன்னா, இப்போ ஜாக்லின் உனக்கு புரியுதா, சௌந்தர்யா ஏன் நாமினேட் பண்ணாங்கன்னு உனக்கு புரியுதா? இப்போ நீ உட்காந்துட்டு அவங்க கூட ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்க, இதுதான் அவ சொல்ல வரா, சௌந்தர்யா சொல்றதுக்கான காரணமே இதுதான் அப்படின்னும் போது எனக்கு பிரச்சனை இல்லை, இப்போ நீ பண்றல அதை தான் அவன் மீன் பண்றான்னு சொன்ன உடனே எனக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை முத்து, அவ என்னை நாமினேட் பண்ணிட்டோம், அதை பற்றி எனக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனால் அவ சொல்ற வர காரணம் தான் என்னால் அக்செப்ட் பண்ண முடியல, ஏற்றுக்க முடியல, அதுதான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, ஃபீலிங்காக இருக்குன்றதை முத்துக்குமரன் சொல்றாரு. இது it is a part of game, எதுக்கு நீ ஃபீல் பண்ற, it is a part of game தானே, அப்படி எடுத்துட்டு கடந்து போக வேண்டியது தானே, ஏன் இப்படிலாம் பண்றன்றத ஒரு விஷயத்த சொல்றாரு. அப்போ அவங்க சொல்றது கரெக்டு தானே அப்படின்ற மாதிரி முத்துக்குமார் பேசுறாரு. இல்லை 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 நான் எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரியா இரு, நான் வெயிட் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்றேன்ற மாதிரி ஜாக்லின் ஒரு பக்கம் சொல்றாங்க. இங்கே பாடுறா, நானா வந்து அவளை என் பக்கத்தில் வந்து நிற்க சொல்லல, எல்லா இடத்துலையும் அவள் தான் வந்து என் பக்கத்தில் நின்னா, எனக்காக பல இடத்துல வந்து நின்று இருக்கா, எனக்காக பல விஷயங்கள் பண்ணியிருக்கா. ஓகே, ஆனால் நான் என்கிட்ட இல்லை, அவளுக்கு விருப்பம் என்ன, முத்துக்குமார் நிற்கணும், விஷாலுக்கு நிற்கணும், கேப்டன்சி டாஸ்க்லன்னு விருப்பம் இருக்கு. அவள் என்கிட்ட வந்து சொல்லிட்டும் போயிருக்கலாம், சொல்லாமையும் போயிருக்கலாமே, நான் வேணான்னு சொல்ல போகிறது இல்லையே. என்கிட்ட வந்து சொன்னவொடனே நான் இரு இரு, இங்கேயே நில்லு இங்கேயே நில்லுன்னு பிடிச்சி வைக்க போகிறது இல்லையே. அது அவளோட கேம் போய் அவளோட இருப்பான், அவள் போய் பண்ணியிருக்க வேண்டியதானே. அவளா ஒன்று விஷயத்த பண்ணிட்டு நான் உனக்கு தயக்கமாகவும் உனக்கு இருக்குமா இருக்கும்ன்ற மாதிரி பண்ணால் என் மேலே தப்பு போடுற மாதிரி இருக்கேடா, அது எப்படி அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்க முடியும் அப்படின்ற மாதிரி முத்துக்குமார் கேட்குறாங்க. இன்னொரு விஷயம், இன்னொரு பெட்டராக எக்ஸாம்பிள் கொடுக்குற முத்து, நீ வந்து சாப்பிட மாட்டேன்னு உட்காந்துட்டு இருக்க. நான் என்ன பண்ணுறேன், சாப்பாடு எடுத்துன்னு வந்து ஊட்டி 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 மொத்தமாக உனக்கு சாப்பாடு ஊட்டி விட்டு, சாப்பாடு நான் தான் இது அவனுக்கு சாப்பாடு வேணான்றான், பட் இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் வேணான்றான், கஷ்டமாக இருந்தது, நான் ஊட்டி விட்டேன்னு சொன்னால் எப்படி இருக்கும் உனக்கு? அப்படியே உன் மேலே திருப்பி போட்டால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ வேணான்றவனை நான் கம்பல் பண்ணி ஊட்டி விட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இவ ரீசன்ஸ் கொடுக்குறா அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்கிறாங்க. இப்போ என்ன தான் பண்ண போகிற, உனக்கு அந்த கிளாரிட்டி இருந்தால் போதும் ஜாக், தெளிவான அந்த கிளாரிட்டியோடு இருக்கியா அப்படின்னும் போது நான் தெளிவான கிளாரிட்டியோடு இருக்கேன், அதனால தான் நான் போய் அவகிட்ட பேசுகிறதோ அதை பற்றி பெருசாக்குறதோ இதை பற்றி விரும்பல, இதுதான் முடிவா, அதை விட்டுட்டு அடுத்த கட்டத்துக்கு ஃபோக்கஸ் பண்ணுவோம், நான் முடிவு எடுத்துட்டேன் ஜாக் அப்படின்றத மாதிரி எடுத்துட்ட முத்துன்ற மாதிரி ஜாக்லின் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் முத்து என்ன சொல்கிறாரு, நான் வந்து ஒரு விஷயத்தை மஞ்சரி கிட்ட சொன்னேன், இந்த கேங்கை திருட்டு கேங்கை பொறுத்தவரையும் உங்ககிட்ட உண்மை இல்லை இது இல்லைன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ என்னன்னா உங்கள் கேங்கை பாராட்டிட்டு இருந்தேன், கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த கேங்லேயுமே உண்மை இல்லை அப்படின்றது எனக்கு கிளியர் கட்டாக புரிய வருது. ஸோ உங்ககிட்டயே வந்து சொல்லியிருக்கலாமே அப்படின்ற மாதிரி தோணுச்சுன்ற மாதிரி முத்து சொல்ல, அதைத்தானே நானும் சொல்கிறேன், என்கிட்ட சொல்லியிருந்தா நான் திருத்த மாட்டேனா, மாற்றிருப்பேன், ஏதோ ஒரு விஷயத்தில் யூஸ் பண்ணியிருப்பேன். பட் எனிவே விடு, அவ சொல்ல வேண்டிய இடத்துல கரெக்டான ரீசன்ஸை சொல்லி உனக்கு புரிய வச்சிட்டா. ஸோ எங்கே சொல்லணும்னு காத்திருக்கா, அது அங்கே நாமினேஷனில் சொல்லியிருக்கா அப்படின்றது நீ எடுத்துக்கிட்டு போயிரு, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ற மாதிரி சொல்கிறேன். நானும் அப்படி தான் எடுத்துகிட்டு போகிறேன், அந்த காரணத்தை மட்டும் கொஞ்சம் என்கிட்ட சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்குன்ற மாதிரி ஜாக்லினோட ஃபீலிங். ஓகே, பட் அந்த இடத்துல சௌந்தர்யா மேலே தான் அது, சௌந்தர்யா வந்து நீ அப்படி நினைப்பான்றது அது சௌந்தர்யாவோட தப்பு, ஜாக்லினோட தப்பு கிடையாது. ஓகே, அந்த ரீசனை பொறுத்தவரையும் அதில் ஒரு ரீசன் என்னால் அக்செப்ட் பண்ண முடியும், ரெண்டாவது ரீசன் அது சௌந்தர்யா பக்கம் தப்பாக இருக்குன்றதான் நான் சொல்ல முடியும். இது மேஜர் பாயிண்டாக இருக்குது. ஓகே, இன்னொரு ட்விஸ்ட் என்ன தெரியுமா, ஒரு குறும்படம் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. சௌந்தர்யா அவர்கள் ரெண்டாவது வாரம் ஜாக்லினை நாமினேட் பண்ணியிருப்பாங்க. ஜாக்லினை நாமினேட் பண்ண காரணம் என்னன்னா, அப்போ என்ன காரணம் சொன்னாங்களோ அதே காரணம் தான் இப்பயும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஜாக்லின் ஃப்ரெண்ட்ஷிப்பை வச்சு இப்படி பண்ணுறா அப்படி பண்ணுறான்னு. சரி, அப்போ நீங்கள் நாமினேட் பண்ணீங்க, அப்போ உங்களுக்கு தெரிஞ்சுது, அப்போ தெரிஞ்சதுக்கப்புறம் திரும்ப ஏன் வந்து சேர்ந்தீங்க, இத்தனை வாரம் ட்ராவல் பண்ணிட்டு திரும்ப ஏன் நாமினேட் பண்ணுறீங்கன்றதான் எனக்கு புரியல. ரெண்டாவது வாரமும் சேம் காரணம் சேம் ரீசன். அப்போ ஜாக்லின் என்ன பண்ணிட்டாங்க, நான் விலகி இருக்கேன் வரமாட்டேன்னு சொல்லிட்டு போனது ஜாக்லின். அதுக்கப்புறம் இல்லை வா அப்படின்னு கூப்பிட்டு வச்சு பேசினது சௌந்தர்யா. இப்போ இத்தனை வாரமாக இருந்துட்டு உங்களுக்கு அதே மனநிலை மாறாமல் இருந்ததுன்னா அப்போ யார் மேலே தப்புன்ற ஒரு கேள்வி இருக்குது. அதே ஒரு பாயிண்ட் இருக்காங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கலாம், அப்படி தோணுச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் பேசாமல் அவாய்ட் பண்ணியிருக்கலாம். திரும்பவும் வந்து சேர்ந்துட்டு அதே ரீசனை சொல்லும் போது உங்களுக்கு எப்படி தெரிகிறது அப்படின்றத மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். இருக்கிற இன்ஃபர்மேஷனை கன்வே பண்ணிட்டு நான் கருத்து சொல்லலை. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.